Hi friends, வணக்கம். Saudi Arabia Mohanraj. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி டொயோட்டாவில் ஹைலக்ஸ்க்கு ஆயில் மாற்ற போகிறோம். ஆயில் மாற்றும் போது என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணுன்றதை பார்த்துருவோம் வாங்க. இப்போ ஆயில் மாத் மாற்றுறதுக்கு முன்னாடி மேலே கூடிய ஆயில் ஸ்டிக்கு இருக்கு இல்லையா, ஆயில் ஸ்டிக்கையும் ஓப்பன் பண்ணிக்கணும். மேலே உள்ள கேப்பையும் ஓப்பன் பண்ணிடணும். மூடி ஓப்பன் பண்ணி விட்டு கீழே ஆயில் உடச்சி விட்டுறணும். நட்டு கட்டினா ஆயில் உடஞ்சிரும். ஏன்னா அப்போ தான் வந்து ஏர் போய் ஆயில் வந்து ஸ்டிக் என்ன பண்ணும், வடியும். அப்போ நம்ம இன்ஜின் ஃபில்ட்ரு நம்ம காற்று அடிச்சுக்கணும். கூலண்ட் ஆயில் செக் பண்ணிவிட்டு அதையும் நம்ம ஃபுல் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே எப்படி நம்ம அளவு பார்த்து நம்ம ஃபுல் பண்ணணுன்றதை நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா glass water, power oil, brake oil, இது எல்லாமே என்ன பண்ணுறோம் கம்பல்சரியாக பார்த்து நம்ம செக் பண்ணி விட்றோம். செக் பண்ணிட்டு கம்மியாச்சுன்னா என்ன பண்ணுறோம், அதை ஃபுல் பண்ணி விட்றோம். சரிங்களா? ஆயில் வந்து கஸ்டமரோட சாய்ஸ் தான். அவங்க என்ன கம்பெனி ஆயில் கேட்குறாங்களோ அந்த ஆயில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ கீழே இதான் நட்டு, நம்ம நட்டை கீழே கட்டணும் இல்லையா, அதுக்கு இப்போ நட்டு வந்து இது மகையெல்லாம் கொஞ்சம் தேய்மானம் ஆகிருக்கு. அதனால் நான் அந்த டேப் அடிச்சுட்ருக்கேன். மகன் நட்டு நல்லா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி டேப் அடிக்க தேவையில்லை, நம்ம வாசம் மட்டும் போட்டால் போதுமானது. இது கொஞ்சம் தேய்மானம் ஆகிக்கிறனால நான் என்ன பண்ணுறேன், டேப் அடித்து மாற்றிடுறேன். இப்போ கீழே நட்டு அடைச்சாச்சு. மேலே வந்து ஆயில் ஊற்றுவேன். இந்த ஆறு சிலிண்டரு இதுக்கு வந்து அஞ்சு லிட்ரு ஃபில்ட்ரு மாற்றணும்னா அஞ்சு நானூறு இருக்கும். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.